Thaiveedu, November 2025. அந்த மனிதர். எழுதியவர் பஞ்சகல்யாணி. வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. காலையில் வேலைக்கு செல்லும் போதெல்லாம் அந்த மனிதரை காண கிடைத்தது. நரை திரை மூப்பு எல்லாம் அவரை ஆட்கொண்டிருந்தது. தெருவோரமாக கிடந்த தென்னங்குற்றியில் முழங்காலில் முழங்கைகளை ஊன்றி நீட்டியபடி வளைந்து போயிருந்தார். கை விரல்களெல்லாம் கும்பிடுமாற்போல் பின்னி போயிருக்க பெருவிரல்களிரண்டும் தனியே மேல் நோக்கி நீட்டியபடி இருந்தன. கழுத்து முன்னோக்கி நீட்டப்பட்டிருக்க கண்கள் திறந்தபடி எதையோ கனநேரமாக பார்த்து கொண்டு ஏதோ ஆழ்ந்த யோசனையில் இருப்பார் போல் இருந்தது. மனைவி பிள்ளைகளை பற்றியோ, தொழில் செய்த இடங்களை பற்றியோ, இறந்து போன தாய் தந்தை பற்றியோ, இழந்து போன பழைய வாழ்க்கை பற்றியோ கூட அந்த யோசனை இருக்கலாம். நின்று கேட்கலாம் என்று எனக்கு தோன்றவில்லை. இருந்தாலும் போய் வரும் போதெல்லாம் அந்த மனிதரை என் கண்கள் தேடின. ஒரு நாள் அதே தெருவில் ஒரு குடிசையிலிருந்து அவர் வெளியே வந்து கொண்டிருந்தார். 4 மரக்கால்களில் நின்று கொண்டிருந்த அந்த குடிசையின் கூரை தென்னோலியால் வேயப்பட்டிருந்தது. நிச்சயமாக இந்த மழைக்கு அது ஒழுகத்தான் போகிறது. பக்கத்திற்கு பன்னாங்கோ அன்றி எந்த மறைப்போ இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆட்டுக்கொட்டில் போல இருந்தது. பழைய சைக்கிள் தாழ்வாரத்தில் நின்று கொண்டிருந்தது. மண்ணிறமாய் போன வெள்ளை வேட்டிகளும் சில சேட்டுகளும் சீலைகளும் கொட்டிலின் குறுக்கே போன கொடியில் தொங்கிக் கொண்டிருந்தன. முற்றத்தில் ஒரு மாமரம். அதற்கு கீழே 3 கல்லு வைத்து அடுப்பு மூட்டியிருந்தது. அடுப்பில் ஒரு பானை தேநீர் குடிப்பார் போலும். தனிமையில் இருக்கிறார் என்று என்னால் ஊகிக்க முடிந்தது. கைகளில் சில உடுப்புகளுடன் அருகிருந்த குளத்தை நோக்கி நடந்து கொண்டிருந்தார். அன்றும் நான் வேலைக்கு சென்று கொண்டிருந்தேன். அந்த குடிசை வாசலில் அந்த முதியவர் சைக்கிளில் கெந்தி ஏறும் முயற்சியில் தோற்று சரிந்து விழுந்து கொண்டிருந்தார். நான் மோட்டார் சைக்கிளை நிப்பாட்டி செல்லும் முன் அவர் விழுந்து விட்டார். நல்ல வேளை சைக்கிள் அவர் மேற் விழாமல் மற்ற பக்கம் விழுந்திருந்தது. சைக்கிளில் ஒரு மூட்டை கூட இருந்தது. மெதுவாக ஆளை கைத்தாங்கலாக பிடித்து எழுப்பி உள்ளே கொண்டு சென்றால் இருத்துவதற்கு ஏதும் உயரமாக இல்லை. பீய்ந்து போன பனம் பாயொன்றில் இருத்தி நான் கொண்டு சென்ற தேநீரை குடிக்க கொடுத்தேன். நினைவுடன் இருந்தார். தெய்வாதீனமாக தலை அடிபடவில்லை. கை கால்களில் சிராய்ப்பு காயங்கள் சிறிதாக இருந்தன.
ஆர் பிள்ளை நீ, அந்த காளி வந்தது மாதிரி என்றார். வேலையிடத்திற்கு அரை நாள் விடுப்பு போட்டேன். அந்த மனிதருடன் கதைத்தேன். நான் இந்த ஊர்க்காரன் இல்லையம்மா. இந்த பொம்பளையை கண்டு விரும்பி கல்யாணம் கட்டி 6 பிள்ளைகளை பெற்றேன். 3 ஆண் 3 பெண். திருக்கணாமலையில் கடையொன்றில் வேலை செய்தேன். வருஷத்துக்கு ஒருக்கா ஊர் திருவிழா நேரம் வந்து ஒரு கிழமை நின்றுட்டு போவேன். சம்பள காசை மிச்சம் பிடிச்சு அனுப்புவேன். கோவில்களில் வீடுகள் வழிய என்று சாப்பிட்டு வாயை வயிற்றை கட்டி சேமிப்பு. எனக்கெண்டு ஒரு உடுதுணிகளை எடுக்கிற இல்லை. 30 வரியமா இதுதான் நடந்தது. சொந்த பந்தங்களை போய் பார்த்ததும் இல்லை. பிள்ளைகள் ஒண்டொண்டா கட்டி எல்லாரும் இங்கே தான் இருக்கினம், தொழில் செய்யினம், பேர பிள்ளைகளும் இருக்கு. வயசு போக உடம்பு ஏலாமல் போச்சு. கடையில மூட்டைகளை அசைக்கவே முடியல. முதலாளியிட்ட சொல்லிட்டு எந்த சைக்கிளோட இங்கே வந்தேன். இங்கே வந்தால் ஒருத்தரும் என்னை ஏற்றுக்கொள்ள இல்லை. வச்சு பார்க்க கட்டாது என்றுட்டினம். மனுஷி மகளோட இருக்குது, அதுக்கும் ஏலாது. என்ற இனசனம் எப்படி இருக்கண்டு எனக்கு தெரியாது. நான் என்ன செய்யலும்? ஏழுமான வரைக்கும் இங்கே இருப்பமென்று நினைச்சேன். செத்தாலும் கொள்ளி வைக்க ஆள் வேணுமே. இந்த காணி ஐயாட்ட கேட்க அவர் தன் தேங்காய் கொட்டிலை தந்தார். புண்ணியவான். விதானி ஐயா பிச்சை சம்பளம் போட்டு தந்தார். ஊரில் தேங்காய் சிரட்டைகளை சேர்த்து கொண்டு டவுனில் கடையொன்றுக்கு கொடுப்பேன். காசு தருவினம். இன்றைக்கும் விடிய வெளிக்கிட்டன். இப்படியா போச்சு என்று முடித்தார் அந்த மனிதர். நன்றி.